ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். செப்பனியா மூணாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அநேக நாளாய் கர்த்தருடைய சமூகத்தில் ஏசப்பா ஒரு நன்மையும் நான் காணவே இல்லையே, என் குடும்பத்தில் இன்னும் நன்மை வரவே இல்லையே, எத்தனை நாளாக நான் ஜெபித்து கொண்டு இருக்கிறேன்ப்பா, இந்த காரியத்தில் எனக்கு நன்மை பிறக்காதோ ஏசப்பா, என் குடும்பத்தில் நன்மையான வழிகள் திறக்காதோ என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கிற யாரோ ஒருவருக்கு ஆண்டவர் இந்த நாளிலும் இந்த வார்த்தையை திட்டமும் தெளிவுமாய் அனுப்புகிறார். கர்த்தர் சொல்கிறார், உங்கள் ஆக்கினைகளை அகற்றி, எந்த காரியமாக இருந்தாலும் எந்த பாவமாக இருந்தாலும் இன்னைக்கு நான் அதை அகற்றி விட்டேன். உங்கள் சத்துருக்களை விலக்கினார். சத்துருவினால் வந்த எல்லா பொல்லாத வழிகளை நான் விலக்கிவிட்டேன். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நம் உன் நடுவில் இருக்கிறார். நான் உன் தேவன், உன்னை வல உன்னை வலது கரத்தில் தாங்குகிற தேவன், உங்கள் வல பக்கத்தில் நான் இருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் கண்டுட்டு இருந்த தீமையை இனி நீங்கள் காண போகிறது இல்லை. தீ இனி தீங்கை காணாது இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலை கடந்து போயிட்டு இருக்கிறீங்க? நன்மை வராதா என்று ஏங்கிக் கொண்டு யாரோ ஒருத்தருக்கு கர்த்தர் இந்த நாளிலும் பேசுகிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய், இனி தீங்கை காணாதிருப்பாய். இந்த செப்பனியா மூணு பதினைந்தை இன்னைக்கு அதை சொல்லி ஜெபிங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.